வணக்கம் மக்களே, ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த மாட்டு சந்தை அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ரொம்பவுமே ஃபேமஸான மாட்டு சந்தை. ஈரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த சந்தை அமைஞ்சிருக்குது. இந்த சீனாபுரம் மாட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுங்க மதியம் இரண்டு மணி வரைக்கும் நடக்குது. இந்த சந்தைக்கு அதிகப்படியாக தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி இந்த ஏரியாவிலேருந்து நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்கு வருதுங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து திருப்பூர் மாவட்டம் குண்டடம் மாட்டு சந்தை வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சீனாபுரம் மாட்டு சந்தை வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அவருக்காகவே இங்கே வந்து வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டைம் வந்து அதை வீடியோவை எடுத்துடலாம். இந்த சந்தைக்கு எந்த மாதிரியான மாடுகளை விற்பனைக்கு கொண்டு வர்றாங்கன்னா HF கிடாரி, ஜெர்சி கிடாரி, அப்புறம் கைக்கறவை மாடுகள், சிந்து மாடுகள் அப்படிங்கிற மாதிரி மாடுகள் எக்கச்சக்கமாக கொண்டு வர்றாங்க. நீங்கள் வந்து HF மாடு வாங்கணும் அப்படின்னா கட்டாயமாக சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வாங்க. இங்கே வந்து HF மாடு தான் ஃபேமஸ்ஸு. மற்ற சந்தைகளை விட இந்த HF மாடு வந்து இங்கே ரொம்பவுமே அதிகமாக கொண்டு வர்றாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீனாபுரம் மாட்டு சந்தையில் மாடுகளோட விலை நிலவரத்தை வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை, அப்புறம் பொள்ளாச்சி மாட்டு சந்தை அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து மாட்டு சந்தைகளை நிறைய பதிவு பண்ண போகிறோம். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தை, அப்புறம் சேவல் சந்தை எல்லாமே நம்ம கொண்டு வர போகிற சேனலில். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
அவங்க பிடிச்சிக்கோ.
இவங்களுக்கு தான் நல்லா கலந்துருக்குதுங்க கருப்பு சாமி வருது.
ஓ, கை வச்சிடாதம்மா. பாருங்க மாமா, மாடு வந்துருச்சு. உள்ள உள்ள அப்படியே அப்படியே ஏத்தி கட்டி ஏத்தி கட்டி கருப்பா.
வெளியே முடிக்கணும். வெளியே முடிக்கணும். வியாபாரம்.